நிதி இல்லாமல் தொழில் கூட முடங்குவதை அறிவோம். ஒரு நாட்டின் அரசே அப்படி முடங்கியிருப்பதை அறிவீர்களா? அதுவும் முடங்கியிருப்பது மகாகணம் பொருந்திய அமெரிக்க அரசு என்றால் நம்ப முடிகிறதா? அமெரிக்கா செனட் சபையில் நிறைவேற்றப்பட்ட அரசாங்க நிதி ஒதுக்கீடு மசோதா தோல்வியை தழுவியுள்ளது. இதனால் அமெரிக்காவின் அரசு நிர்வாகம் முடங்கி போயுள்ளது. இதனால் வேலை இழப்புகள், பல்வேறு அரசு நிர்வாகங்கள் முடக்கம், சம்பளம் எதுவும் இல்லை என்பது போன்ற பல பிரச்சனைகளை அமெரிக்கா சந்திக்க உள்ளது. அமெரிக்கா உலக அரசியலின் தலைநகரம் என்று சொல்லப்படும் நாடு. உலக பொருளாதாரத்தின் திசையை தீர்மானிக்கும் நாடாகவும் உலக வங்கியும் சர்வதேச நிதி நிறுவனங்களும் சார்ந்திருக்கும் நாடாக அமெரிக்கா விளங்குகிறது. அத்தகைய நாடு தற்போது ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. அரசாங்கமே முற்றிலும் முடங்கிவிட்டது. அமெரிக்க செனட் சபையில் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்படவில்லை. இதுவே பிரச்சனையின் மூல காரணமாகி உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் அடுத்த நிதியாண்டுக்கான ஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இதுவே அமெரிக்க அரசாங்கத்தின் இயங்கும் மூல நிதியாகும். இந்த முறை அந்த மசோதா தோல்வியடைந்ததால் அக்டோபர் 1 முதல் அரசு அலுவலகங்கள், பொது சேவைகள், சம்பள வழங்கல் என அனைத்தும் தடைபட்டுள்ளன. அமெரிக்க சட்டப்படி நிதி ஒதுக்கீடு இல்லையெனில் எந்த அரசு துறையும் இயங்க முடியாது. இதனால் அரசு இயங்காமல் நிற்கும் நிலை கவர்மெண்ட் ஷட் டவுன் என்று அழைக்கப்படுகிறது. சாதாரணமாக மசோதா நிறைவேறாவிட்டாலும் தொடர் தீர்மானம் என்ற வழியில் கடந்த ஆண்டின் நிதி ஒதுக்கீட்டை தற்காலிகமாக நீட்டிக்கலாம். ஆனால் அதுவும் இந்த முறை நிறைவேற்றப்படவில்லை. அதனால்தான் முழுமையான அரசு முடக்கம், அதாவது ஃபுல் ஷட் டவுன் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அமெரிக்க பெடரல் அரசாங்கத்தின் அனைத்து முக்கிய அலுவலகங்களின் கதவும் மூடியுள்ளன. சில முக்கிய சேவைகளான பாதுகாப்பு, அவசர மருத்துவம், போக்குவரத்து பாதுகாப்பு போன்றவை மட்டுமே குறைந்த அளவில் இயங்குகின்றன. அமெரிக்காவின் 2 மில்லியன் ராணுவ வீரர்கள் தற்போது சம்பளம் இன்றி பணியில் ஈடுபட வேண்டிய கடின நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நாட்டின் பாதுகாப்பு பணிகள் நிறுத்தப்பட முடியாததால் அவர்கள் கடமை தொடர்கிறார்கள். ஆனால் சம்பளம் வழங்க முடியாத நிலை அரசுக்கு மிகப்பெரிய அவமானமாக மாறியுள்ளது. நீண்ட நாட்கள் இந்த முடக்கம் நீடித்தால் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழக்கும் அபாயம் நிலவுகிறது. அவர்களின் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், அரசு சேவைகள் முடங்கும், பொருளாதாரம் தாறுமாறாகும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த அரசாங்க முடக்கம் தற்போதைய நிர்வாகத்தின் மீதான மக்கள் நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. டிரம்ப் தலைமையிலான நிர்வாகம் விரைவில் தீர்வு காண வேண்டிய மிக பெரிய சவாலில் சிக்கியுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான கடுமையான கருத்து மோதல்களும் உள்நாட்டு அரசியல் தகராறுகளும் இதற்கு காரணமாக கூறப்படுகின்றன. அமெரிக்க பொருளாதாரம் தற்காலிகமாக முடங்கியிருப்பதால் பங்குச்சந்தை, டாலர் மதிப்பு மற்றும் சர்வதேச வர்த்தகம் ஆகியவை அதிர்ச்சியடைந்துள்ளன. பல சர்வதேச நிறுவனங்கள் தங்களது நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன.
அமெரிக்க அரசாங்கம் முடங்கியிருப்பது உலக அரசியலின் திசையை மாற்றியிருக்கிறது. பல நாடுகளின் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு உதவி திட்டங்கள், சர்வதேச நிதி ஒப்பந்தங்கள் ஆகியவை நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் பல நாடுகள் வேறு நாடுகளை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. இந்தியா வரி குறித்தான பேச்சுவார்த்தையில் மட்டுமே ஈடுபட்டுள்ளது. புதிய ஒப்பந்தங்கள் எதுவும் பேசவில்லை. மேலும் அமெரிக்காவுடன் தொழில் ஒப்பந்தங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன.